ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்னைக்கு வீடியோவில் வியாழக்கிழமை அன்னைக்கு நம்மளுடைய பண வரவு அதிகரிக்கவும் நம்மளுடைய கடன் தீரவும் குபேர மந்திரத்தை எந்த டைமிங்கில் எத்தனை தரம் சொல்லணும். அது மட்டும் இல்லைங்க, வியாழக்கிழமை அப்படின்னாலே குபேரருக்குரிய நாள், குரு பகவானுக்குரிய நாள். அது மட்டும் இல்லைங்க, இந்த உலகத்தையே காத்து ரட்சிக்கும் விஷ்ணு பகவானுக்குரிய நாளாகவும் சொல்லப்படுதுங்க. அவரை வந்து எப்படி நம்ம வழிபாடு செய்யலாம் அப்படின்றத பற்றி தாங்க இன்னைக்கு நம்ம வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். என்னுடைய ரெகுலர் பூஜை வியாழக்கிழமை நான் எப்படி ரெகுலராக பூஜை பண்ணுவேனோ அது பூஜை பண்ணிக்கிட்டே சில விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல் உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வியாழக்கிழமை பொதுவாக நம்ம வீடெல்லாம் மாப்பிடுவோம், பூஜை பாத்திரங்கள்லாம் க்ளீன் பண்ணுவோம். அதோட வந்து வீட்டை சுத்தமாக வச்சுப்போம். மறுநாள் வெள்ளிக்கிழமை பூஜை செய்யறதுக்காக இருந்தாலும் சரி, வியாழக்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் குபேர பூஜை செய்யறதுக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு தான் நம்ம வந்து எல்லா வேலையுமே செய்வோம். வியாழக்கிழமை செல்வ வளத்தை பெறுவதற்கும் மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கையை அடைவதற்கும் உண்டான பரிகாரங்களை செய்ய மிகவும் சிறப்பான நாள் அப்படின்னா இந்த வியாழக்கிழமையை நம்ம சொல்லலாங்க. இந்த வியாழக்கிழமையில நாம செய்யக்கூடிய சின்ன சின்ன செயல்கள் கூட வெற்றிகரமான வாழ்விற்கு வழிவகுப்பதாக அமையுங்க. அந்த வகையில வியாழக்கிழமை அப்படின்றது குருவுடன் தொடர்புடைய ஒரு நாளுங்க. ஒன்பது கிரகங்கள்ல முக்கியமானது குரு என்னும் வியாழன் கிரகங்க. தேவகுரு பிரகஸ்பதியின் அருளை பரிபூரணமாக பெற்ற ஒருவர் நிச்சயமாக எல்லாத்திலுமே வெற்றி காண்பார் அப்படின்றத நம்பிக்கைங்க. வியாழக்கிழமை உலகத்தையே காத்து ரட்சிக்கும் விஷ்ணுவுக்கும் உகந்த நாளாக சொல்லப்படுதுங்க. இந்த நாள்ல விஷ்ணுவை வழிபடுவதன் மூலம் லக்ஷ்மி தேவியை மகிழ்ச்சி அடைவாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அன்னை லக்ஷ்மியின் அருளால் ஒருத்தருக்கு அபரிமிதமான பணமும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். விஷ்ணு பகவான் மற்றும் அன்னை லக்ஷ்மியின் அருளால் வாழ்க்கையில் உள்ள அனைத்து குறைகளுமே நீங்குங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில, அதாவது அதிகாலையில எழுந்து குளிச்சுட்டு விஷ்ணுவையும் அன்னை லக்ஷ்மியையும் ஒன்றாக வழிபாடு செய்யணுங்க. இப்படி செய்யறதுனால கணவன் மனைவிக்கிடையே இடைவெளி அப்படின்றதே இருக்காதுங்க. அவங்களுடைய மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை அம அமையும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. தானம் இல்லாம எந்த விரதமும் சடங்கும் நிறைவடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு குங்குமம் அப்படி இல்லைன்னா சந்தனம் இல்லைன்னா மஞ்சளை தானமா நாம கொடுக்கணுங்க. அதோட நெத்தியில குங்குமம் வச்சுக்கிறத வழக்கமா நம்ம வச்சுக்கணுங்க. இதன் காரணமாக ஜாதகத்துல குரு வலுப்பெற்று சுப பலன்களை தர தொடங்குவார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. தோஷம் நீங்க வியாழக்கிழமை அன்னைக்கு குளிக்கிற நீர்ல ஒரு சிட்டிகை மஞ்சள் தூளை சேர்த்து நம்ம குளிக்கணுங்க. அதுக்கப்புறம் குளிக்கும் போது ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நம அப்படின்ற மந்திரத்தை சொல்லணுங்க. முடிஞ்சா வியாழக்கிழமை அன்னைக்கு மஞ்சள் நிற ட்ரெஸ்ஸை நம்ம போட்டுக்கலாங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு விரதம் இருந்து வாழைக்கன்றுக்கு நீர் ஊத்தணும் அப்படின்னா திருமண தடை நீங்குங்க. திருமணமானவங்க இந்த விரதத்தை கடைபிடிச்சா அவங்களுடைய திருமண வாழ்க்கையில எந்த பிரச்சனையுமே ஏற்படாதுங்க. வியாழக்கிழமை காலையில வீட்டுல பிரதான வாசல நம்ம கோலம் போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கோலம்லாம் போட்டுட்டு கொஞ்சம் வெல்லத்தை வந்து வைக்கணுங்க. இந்த மாதிரி செய்யறதுனால வீட்டுல மகிழ்ச்சியும் செழிப்பும் உண்டாகுங்க.
அதுக்கப்புறம் நம்மளால முடிஞ்சா பசுவுக்கு வந்து நம்ம ஏதாவது சாப்பாடு கொடுக்கலாங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு யாருக்கும் கடன் கொடுக்கவோ யார்கிட்ட இருந்து கடன் வாங்கவோ கூடாதுங்க அப்படின்றத மட்டும் நம்ம எப்பவுமே நினைவுல வச்சுக்கணுங்க. இதன் காரணமாக ஜாதகத்துல குரு பலவீனமாகி பண பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. விஷ்ணுவை வழிபடும் போது அவருக்கு முன்னால ஒரு நெய் தீபம் ஏத்தி மஞ்சள் பூக்களால அதோட துளசியும் வச்சு நம்ம அர்ச்சனை செய்யணாங்க. இது வந்து காலையில நாம செய்யற வழிபாடுங்க. காலையில குளிச்சுட்டு வீடெல்லாம் மா போட்டு பூஜை பாத்திரங்கள்லாம் தேய்ச்சிட்டு மகாலட்சுமியும் விஷ்ணு பகவானையும் நம்ம வழிபாடு செய்யணுங்க. மாலையில எப்படி நம்ம குபேர பூஜை செய்வோம் அப்படின்னா, ரெகுலரா நீங்க எப்படி குபேர பூஜை செய்வீங்களோ அதே மாதிரி செய்யலாங்க. அந்த குபேர பூஜையில நாம சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம் இருக்குங்க. அதை வந்து எத்தனை தரம் சொல்லணும், எப்படி சொல்லணும் அப்படின்றதையும் பார்க்கலாம் வாங்க. நம்மளுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு போதுமான அளவு பண வரவு இல்லாத பட்சத்துல எல்லாருமே தங்களுடைய வருமானத்தை மிஞ்சிய கடனை வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாகிடுறோங்க. அதுக்கப்புறம் திடீரென ஏற்படக்கூடிய மருத்துவ செலவினாலோ அப்படி இல்லைன்னா பிள்ளைங்களோட படிப்பு செலவினாலோ கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாகி இருப்போம். அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு பல விதங்களை பல முயற்சிகளை நாம செய்வோம். அப்படி முயற்சிகளை மேற்கொண்டும் நம்மளால கடனை அடக்க முடியாது, அப்படி இல்லைன்னா பண வரவை அதிகரிக்க முடியல அப்படின்னாலும் குபேர பகவானுக்குரிய இந்த மந்திரத்தை சொன்னாலே போதுங்க. கூடிய சீக்கிரத்திலேயே கடன் பிரச்சனைகள் தீர்வதற்குரிய பண வரவு ஏற்படும். அந்த பவர்ஃபுல் மந்திரத்தை பத்தி தாங்க நாம தெரிஞ்சுக்க போறோம். செல்வ செழிப்பிற்கு அதிபதியாக திகழக்கூடியவங்க அப்படின்னா மகாலட்சுமி தாயார் தாங்க. மகாலட்சுமி தன்னை வழிபடும் எல்லாருக்குமே செல்வத்தை வாரி வழங்குவார். செல்வத்திற்கு பாதுகாவலாக திகழக்கூடியவர் யாருன்னா குபேர பகவான்ங்க. குபேர பகவான் நினைச்சா மட்டும்தான் மகாலட்சுமியால செல்வத்தை வாரி வழங்க முடியும். குபேர பகவான் வந்து யார் யாருக்கு எவ்வளவு பணத்தை தரணும், அவங்களுடைய கர்ம வினைகள் எப்படி இருக்கு, இதையெல்லாம் பார்த்துட்டு தாங்க பணத்தை தருவார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் எல்லா விதமான செல்வங்களையும் பாதுகாத்து கணக்குல வைத்துக் கொள்பவராக குபேர பகவான் இருக்கிறார். அதனால குபேர பகவானின் அருளை பெறவங்களுக்கு மட்டும்தான் செல்வ நிலை உயரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அப்படிப்பட்ட குபேர பகவானுக்குரிய கிழமையாக கருதப்படுறது வியாழக்கிழமைங்க. அதுவும் குறிப்பா மாலை ஆறு மணில இருந்து எட்டு மணிக்குள்ள குபேர பகவானை வழிபாடு செய்யறவங்களுக்கு குபேர பகவானோட அருள் பரிபூரணமாக இருக்குங்க. குபேர பகவானுக்குரிய பூஜைகள் வந்து நிறைய இருக்குங்க. குபேர தீபம் இருக்குது. நம்மளுடைய விருப்பத்துக்கு ஏத்தாற் போல குபேர பூஜை செய்யறது அல்லது குபேர தீபத்தை ஏற்றி வச்சு வழிபாடு செய்யறது குபேர பகவானோட அருளை பெற முடியுங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வழிமுறைகள் இருக்கும். அவங்கவுங்க வழிமுறைகளுக்கேற்ப நம்ம செஞ்சுக்கலாங்க. குபேர பகவானுக்குரிய மந்திரத்தை நாம சொல்லும் போது நமக்கு பண வரவு அப்படின்றது அதிகரிக்கும். மேலும் இந்த பண வரவு அதிகரிக்கிறதுனால நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் எல்லாமே தீருங்க. பணம் வந்தாலே நம்மளுடைய பல பிரச்சனைகள் தீரும் இல்லைங்களா?
இந்த மந்திரத்தை வியாழக்கிழமை அன்னைக்கு குபேர நேரத்துல, அதாவது மாலை ஆறு மணிலிருந்து எட்டு மணிக்குள்ள வடக்கு பார்த்தவாறு நாம ஒரு மணப்பலகையில உக்காந்துக்கிட்டோம் அப்படிலாம் நின்றுகிட்டு கூட சொல்லலாங்க, தவறு கிடையாதுங்க. வீட்டு பூஜை அறையில விளக்கேத்தணுங்க, எந்த நிபந்தனையும் கிடையாதுங்க. பூஜை அறையில அமர்ந்து தான் சொல்லணும் அப்படின்ற எந்த நிபந்தனையும் கிடையாதுங்க. நம்ம வீட்டுல பூஜை அறை ரொம்ப சின்னதா இருக்கு அப்படின்னா ஒரு தீபத்தை ஏத்தி வச்சுட்டு ஹாலில் ஒரு அமைதியான இடத்துல கூட உட்காந்துட்டு இந்த மந்திரத்தை நாம சொல்லலாங்க. பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லும்போது இன்னுமே பலன் அதிகமா கிடைக்குங்க. ஆறு மணில இருந்து எட்டு மணிக்குள்ள எந்த இடத்துல நாம இருக்கிறோமோ அந்த இடத்துல இருந்துகிட்டு வடக்கு பார்த்தவாறு நம்ம அமர்ந்து கொண்டோ இல்ல நின்று கொண்டோ இந்த மந்திரத்தை இருபத்தி ஓரு முறை சொன்னாலே போதுங்க. இந்த மந்திரத்தை சொல்றதுக்கு ஒரே ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் என்னன்னா, பெண்கள் வந்து தீட்டு நேரத்துல இந்த மந்திரத்தை சொல்லக்கூடாதுங்க. மற்ற எந்த நேரத்துல வேணாலும் சொல்லலாங்க. இப்ப குபேர நேரத்துல சொல்ல முடியலையா, நீங்க மற்ற நேரத்துல எல்லாம் பூஜை செய்றீங்களா, டெய்லி பூஜை செய்யும்போது கூட இந்த மந்திரத்தை இருபத்தி ஒரு தடவை சொல்லலாங்க. இருந்தாலும் குபேர பகவானுக்குரிய வியாழக்கிழமையில குபேர பகவானுக்குரிய அந்த அஞ்சு டு எட்டு இந்த நேரத்துல சொல்லும்போது பலன் அதிகமா இருக்குங்க. அந்த சக்தி வாய்ந்த மந்திரம் ஓம் யக்ஷராஜாய வித்மகே வைஸ்ரவனாய தீமகி தன்னோ குபேர பிரச்சோதயாத். இன்னொரு தடவை சொல்ற பாருங்க. ஓம் யக்ஷராஜாய வித்மகே வைஸ்ரவனாய தீமகி தன்னோ குபேர பிரச்சோதயாத். இந்த எளிமையான மந்திரத்தை வியாழக்கிழமை மாலையில ஐந்து மணிலிருந்து எட்டு மணிக்குள்ள இருபத்தி ஓரு முறை குபேர பகவானை நினைச்சு இந்த மந்திரத்தை சொல்றவங்களுக்கு நியாயமான முறையில பண வரவு அதிகரிக்குங்க. பின் குறிப்பு, நியாயமான முறையில, எந்த வகையிலாவது பணம் வரும் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாதுங்க. நியாயமான முறையில பண வரவு அப்படின்றது அதிகரிக்குங்க. அதன் மூலம் கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை நம்மளால வாழ முடியுங்க. இந்த மந்திரம் வந்து குபேர காயத்ரி மந்திரங்க. ரொம்ப எளிமையான மந்திரம். நிறைய தரம் இந்த மந்திரத்தை பத்தி நான் சொல்லியிருக்கேங்க. இருந்தாலும் குறிப்பிட்ட இந்த ஐந்து மணில இருந்து எட்டு மணிக்குள்ள இருபத்தி ஒரு முறை நீங்க எங்க இருந்தாலும், ஆபீஸ்ல இருந்தாலும் சரி, அமைதியான வடக்கு பார்த்த மாதிரி உட்காந்துட்டு ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் மனசை ஒருநிலைப்படுத்தி இந்த மந்திரத்தை சொல்லுங்க. கண்டிப்பா குபேர பகவானோட அருளால கடன் பிரச்சனை தீர்ந்து பண வரவு அதிகரிக்குங்க. நம்பிக்கை அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நம்பிக்கையோட நம்ம எந்த ஒரு விஷயத்தை தொடங்கினாலும் எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் அதனுடைய பலன் நிச்சயமாக நமக்கு கிடைக்குங்க. இது என்னுடைய வீடியோஸ்ல நான் தொடர்ந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயங்க. கண்டிப்பா முயற்சி செஞ்சு பாருங்க, நல்லதே நடக்குங்க. வியாழக்கிழமை அப்படின்னாலே குரு பகவானுக்குரிய நாள். குரு பகவானுக்குரிய நிறம் அப்படின்னா வந்து மஞ்சள் நிறங்க. கூடுமான வரைக்கும் மஞ்சள் நிற ஆடை அணிஞ்சிக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா பச்சை கலர் ட்ரெஸ் கூட போட்டுக்கலாங்க. பச்சை கலர் அப்படின்றது வேற பகவானுக்குரிய நிறம், பச்சை கலர் ட்ரெஸ் போட்டுக்கலாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நகை வாங்க போறீங்க அப்படின்னா குரு பகவானுக்குரிய குரு ஓரையில வியாழக்கிழமை அன்னைக்கு நகை வாங்கினீங்க, அதுவும் குறிப்பா தங்கம் வாங்கணும் அப்படின்னா தங்க நகைகள் அதிகமா சேரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதுவும் வியாழக்கிழமையில ஏதாவது ஒரு கஷ்டம் அப்படின்னா தங்க நகையை அடமானம் வைக்கிறத தவிர்க்கிறது ரொம்ப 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 நல்லதுங்க. இதையும் நான் நிறைய வீடியோக்களை உங்களுக்கு சொல்லியிருக்கேங்க. இன்னைக்கு வீடியோல சில விஷயங்களை, எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. இன்னைக்கு வீடியோல நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.